Hello friends, welcome back to my dreams. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா on and on Mahabhringraj herbal hair oil and Elements shampoo எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எலம் மகா பிரிங்ராஜ் கேர் ஆயில் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து அதை எப்படி யூஸ் ப அது யூஸ் பண்ணுனா என்ன ரிசல்ட் கிடைக்கும்னு பார்த்தோம். அது மாதிரி ஷாம்பு இப்போ வந்து நம்ம கேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணுற முறையை பார்ப்போம். இதை வந்து டெய்லி டெய்லியும் தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போல் தேய்க்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் முடிக்கு தேவையான எண்ணெயை எடுத்துகிட்டு முடிக்கு தேவையான எண்ணெயை கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு அது தலையில் நல்ல வண்ணம் ஒரு பத்து மினிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நல்லா மசாஜ் பண்ணும்போது அது வந்து தலை ஓ ஓட்டில் போய் பிடிக்கும், முடிக்கும் நல்ல வேருக்கும் நல்ல முறையாக போகும். நல்லா தேய்க்கும்போது பொடுகு பிரச்சனை போகும். நம்ம பொடுகு தோலோடு ஒட்டி இருக்குமில்ல இப்போ, அப்போ அந்த பிரச்சனையும் போகும். நல்லா மசாஜ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் தலையை அப்படியே வைங்க. நல்லா வேருக்கு சத்து கிடைக்கட்டும். நமக்கு வைட்டமின் குறவாக இருக்கிறனால தான் முடி வந்து வேறு வேறாக விழுகும், கட்டாயி கட்டாயி விழுகும். அந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக மாறும். ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு, இல்லைன்னா காலையில் தேய்ச்சிட்டு மதியம் வரைக்கும் கூட வைக்கலாம். வச்சுட்டு அப்புறம் நமக்கு ஷாம்பு தேய்ச்சி குளிக்கலாம். அப்போது நமக்கு அடுத்து வந்து எலமெண்ட்ஸ் ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எலமெண்ட்ஸ் ஷாம்பை வந்து ஒரு கப்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் தேவைக்கான அளவானதை ஷாம்பு எடுத்துகிட்டு அதை நல்லா கலக்கி தலையில் வந்து தேய்ச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கலாம். வச்சுட்டு அதையும் நல்லா மசாஜ் பண்ணி தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கிங்க. முடிய நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு பார்க்கும்போது முடி நல்லா கருப்பாகவும் சைனிங்காகவும் இருக்கும். இந்த ஹேர் ஆயில் தேய்ச்சிட்டு இந்த ஷாம்பு தேய்க்கும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் நல்ல ரிசல்ட் எங்களுக்கும் கிடச்சிது. ரெண்டு ஹேர் ஆயிலும் தேய்ச்சி ஷாம்பும் தேய்க்கும்போது எங்களுக்கு நல்ல முடி கருப்பாகவும் பொடுகு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. தலையில் வந்து வழுக்கு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முடியும் முளைச்சிது. அது மாதிரி இளநரை வராமல் தடுக்கும். நமக்கு வேகமாக நரை நரைக்கிறதுனால சின்ன வயசுலேயே நமக்கெல்லாம் நரைச்சிருது. அந்த நரை வந்து கம்மியாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.